கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதினைந்தாவது வாரம் வியாழன்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறைவன் நம்மோடு இருப்பவர். நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றவர். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர் இன்று தன்னை மோசேவுக்கும் மோசே வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கும் வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இருக்கின்றவர் நானே, இருக்கின்றவராக இருக்கின்ற தெய்வம் நானே என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துபவராக இருக்கின்றார். இந்த உலகிலே நாம் ஒருவரை அறிமுகம் செய்கின்ற பொழுது அவருடைய குடும்பத்தையோ, குடும்ப உறவுகளையோ, இடத்தையோ, அவர் வகிக்கின்ற பதவிகளையோ, அவரை சார்ந்திருக்கிற சூழ்நிலைகளையோ சொல்லி அறிமுகப்படுத்துவோம். ஆனால் இங்கே இறைவன் தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது தன்னிடம் இருப்பதை அல்ல, தன் குணத்தை கொண்டு அறிமுகப்படுத்துபவராக இருக்கின்றார். இருக்கின்றவர் அப்படி என்றால் என்றும் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர், உங்கள் துன்பத்திலே துணை இருக்கக்கூடியவர், உங்கள் வேதனைகளிலே துணை இருந்து அதை எடுத்து போடுகின்ற இறைவன், உங்கள் கண்ணீரை துடைக்கின்ற இறைவன், உங்கள் பலவீனத்திலே பலமாயிருக்கின்ற கடவுள், உங்களுடைய எல்லா சோதனைகளும் உங்களை தாங்கி இருக்கின்ற கடவுள், உங்களை வழிநடத்த இருக்கின்ற கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இருக்கின்றவர் நானே என்று சொல்லி இறைவன் தன்னை வெளிப்படுத்துகின்றார். எனவேதான் திருவழிபாடு புத்தகம் ஒன்று நான்கிலே படிக்கின்ற பொழுது இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கின்றவருமாகிய இறைவன் என்று சொல்லி என்றுமே வாழ்பவராக, என்றுமே இருப்பவராக தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதையே எபிரேயர் பதிமூன்று எட்டிலே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுடைய குணதா குணாதிசயம் சொல்லப்படுகின்றது. கடவுள் என்றும் நிலைத்திருப்பவராக, என்றும் துணை புரிபவராக இருக்கின்றார். அந்த தேவன் எப்படி இஸ்ராயல் மக்களை வழிநடத்த மோசேவோடு வருகின்ற தேவனாக இருக்கின்றார் என்றும் தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆம், அன்று மோசேவுக்கு வெளிப்படுத்திய அதே இறைவன் இன்றும் நம்மோடு இருக்கின்றார். நற்கருணை வடிவிலே, அருட்சாதன வடிவிலே, நம்முடைய ஜெப கொண்டாட்டங்களிலே, நம்மோடு வாழ்கின்ற மனிதர்கள் மத்தியிலே கடவுள் நம்மோடு வாழ்பவராக இருக்கின்றார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கடவுள், உங்களை திக்கற்றவர்களை விடமாட்டேன் என்று சொன்ன கடவுள் நம்மோடு இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற இறைவன் நம்மை அழைக்கின்றார். எப்படி? இன்றைய நற்செய்தியிலே சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லுகின்றார்.
இன்று மனித குலமாகிய நாம் எத்தனையோ சுமைகளை நம் உள்ளத்திலே வாழ்வில் சுமந்தவர்களாக இருக்கின்றோம். பொருளாதார சுமை மட்டுமல்ல, கடன் சுமை மட்டுமல்ல, மன உளைச்சல்கள், வேதனைகள், புரிந்து கொள்ளாத நிலைகள், அங்கீகரிக்காத நிலைகள், ஏற்றுக்கொள்ளாத நிலைகள், இப்படி பல்வேறு சுமைகளால் நாம் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த சுமையானது நம்முடைய வாழ்வை கசக்கச் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில, வாழ்விலை ஒடிந்து போன நிலையில, மனம் குழம்பி போன நிலையில, சோர்ந்து போன நிலையில் இருக்கின்ற மக்கள் இனங்களை பார்த்து, உள்ளங்களை பார்த்து இறைவன் அழைக்கின்றார். உடன் இருக்கின்ற தெய்வன், சோர்ந்து போனவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி உங்கள் சுமைகளை என்மேல் ஏற்றுக்கொண்டு நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகின்றார். ஆறுதலை கொடுப்பேன், தேற்றுதலை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனவேதான் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதிலே பவுலடியாரின் வழியாக கடவுள் நமக்கு சொல்கின்றது, என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் செயல்படும் என்று சொன்னவர் நமக்கு ஆறுதல் கொடுப்பவராக இருக்கின்றார், நம்மை தேற்றுகின்றவராக இருக்கின்றார். தாய் மடியிலே தன் குழந்தையை சுமந்து மார்போடு அணைத்து தேற்றுவதை போல கடவுள் நம்மை சுமந்து நம்மை அரவணைத்து தேற்றுகிற தேவனாக இருக்கின்றார் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்றார். அழைப்பு விடுக்கின்ற கடவுள், உங்களோடு இருக்கின்ற இறைவன் உங்களை அழைக்கின்றேன், அதே போல நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ற எதை? கனிவையும் இரக்கத்தையும், கனிவும் மனத்தாழ்ச்சியுமிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இரக்கமுள்ள மனிதர்களாக, சாந்தமுள்ள மனிதர்களாக, கனிவுள்ள மனிதர்களாக நாமும் வாழ இயேசுவை போல இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளுவோம். அதன் வழியாக இந்த உலகிலே கடவுள் நம்மோடு இருப்பதை நாமும் உணர்வோம், நம்மில் கடவுள் இருப்பதை ம அயலாரும் அறிந்து கொள்வார்கள். அத்தகைய அருளுக்காக இந்த நாளை ஜெபிப்போம், மன்றாடுவோமா? எங்களை நேசிக்கின்ற எங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட எங்களுடைய நிலையை அறிந்து நீர் அழைக்கின்றீர். சோர்ந்து போனவர்களே, உரமிழந்து போனவர்களே, தளர்ந்து போனவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி எங்களை அழைக்கின்றீர். எங்களை தேடி வந்து எங்களை தோள் மேல் சுமந்து கொண்ட தேவனாக இருக்கின்றீர். எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு அருள் புரிகின்ற தேவனாகவும் இருக்கின்றீர். இந்த நாளிலே இதோ இருக்கின்ற தெய்வமே, எத்தனையோ போராட்டங்களை சூழ்ந்திருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கு நீர் உடனிருந்து அவர்களை காத்துக்கொள்வீராக, அவர்களை பாதுகாப்பீராக. இந்த நாள் எப்படி இருக்கும் என்று பயத்தில் இருக்கின்ற மனிதர்களுக்கு நீர் திடம் கொடுப்பவராக, அச்சத்தை கலக்கத்தை போக்குகின்ற தேவனாக இருந்து அவர்களை திடப்படுத்துவீராக. உம்மிடமிருந்து கற்றுக்கொண்ட இரக்கத்தின் மக்களாய் எல்லோரும் வாழ்வார்களாக. இத்தகைய அருளை உம் பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ந்து சமாதானத்தில் நிலைத்திருப்பார்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன், உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன், உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை.
உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.